ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மகர ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மகர ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா 10வது ராசி, தொழில் ஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி நல்லா இருந்ததுன்னா தொழில் வந்து நல்ல முறையில் வந்து அமையும். ஏன்னா இந்த ராசி 10ஆம் இடமா வர்றதுனால அந்த வீடு வந்து சனி பகவானுடைய வீடாக வர்றதுனால தான் வந்து அவருக்கு தொழில்காரகனுங்கிற ஒரு காரகத்துவமே வந்து வழங்கப்பட்டிருக்கு. 12 ராசியில் வந்து கடுமையாக உழைக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். உங்கள் ராசிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு என்னென்னா, இப்போ வந்து குரு வந்து பெயர்ச்சியாக இருக்கிறது வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா உங்கள் ராசி வந்து பார்வை செய்கிறார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு வந்து அவர் சஞ்சாரம் செஞ்சு, ஏன்னா யோகாதிபதியுடைய வீடு சுக்கிரனுடைய வீடு, அந்த வீட்டுக்கு குரு பகவான் போய் தன்னுடைய 9ஆம் பார்வையாக வந்து உங்கள் ஜென்ம ராசியை வந்து பார்வை செய்கிறார். ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் வந்து பார்வை செஞ்சிட்டாருனாலே ஒரு நல்ல யோகத்தை வந்து ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கிய விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். மன மகிழ்ச்சி ஏற்படுறது. அப்புறம் வந்து எண்ண ஓட்டங்கள் வந்து சீராக இருக்கும். குழப்பமே இருக்காது. இதுவா அதுவான்னு முடிவெடுக்கிறதுக்கு வந்து எந்த ஒரு தடுமாற்றமே இருக்காது. இதுதான் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து தெளிவாக வந்து எடுப்பீங்க. அப்புறம் மகர ராசிக்காரங்களுடைய தாயாருக்கு வந்து உடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாகவே இருக்கும். உடல் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் வந்து சந்திரன் தான். அப்போ அந்த சந்திரனுக்கு குருவுடைய ஒளி விழுகிறதுனால உடல் ஆரோக்கிய விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். நோய் நொடி தொந்தரவுகள் வந்து இருக்காது. ஏதாவது வந்ததுனால உடனே வந்து ரெடி ஆயிரும். ஏன்னா குரு பார்வை இருக்கிறது வந்து ஒரு பாதுகாப்பு. சரி, உங்கள் ராசிக்கு வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துலையே வந்து ஆட்சி பலம் பெறார். உங்கள் ராசிக்கு சுகாதிபதினு சொல்லக்கூடிய, உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு போய் உங்கள் ராசியை பார்க்குறது வந்து ஒரு நல்ல யோகம்தான். மனோதைரியம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள், முயற்சிகள் வந்து வெற்றி அடைகிறது, இந்த மாதிரி பலன் எல்லாமே வந்து ஏற்படுத்துவார். அதுக்கப்புறம் வந்து சுகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் வந்து 3ஆம் இடத்துல ராகு பகவானோட தான் இருந்தார். இப்போ ஜூன் 2ஆம் தேதி வந்து அவர் மேசத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். ஏன்னா 29 டிகிரியில் இருக்கிறார். இப்போது வந்து 30 டிகிரி கடந்தார்னா மேசத்துக்குள்ளே வந்து வந்துடுவார். அப்படிங்கும்போது 4ஆம் அதிபதி வந்து 4ஆம் இடத்துலையே வந்து ஆட்சி பலம் பெறதுனால வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சுக மேன்மை அடைகிறது, இந்த மாதிரி விஷயங்கள், இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஒரு சிலர் வந்து வீடு மாற்றோன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த வீடு மாற்றுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை வந்து அமையும். நல்ல வீடு வந்து கடந்த மாதங்களில் வந்து அமையாமல் இருக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து நல்ல வீடு அமையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு.
ஜாதக ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் வந்து நடந்துட்டு இருந்ததுன்னா சொந்த வீடே அமையறக்குண்டான ஒரு அமைப்பு. ஒரு சிலர் பேர் வந்து இடம் வாங்கி போடுவாங்க இந்த காலகட்டத்தில். சுக மேன்மைகள் அடைகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு யோகாதிபதி, ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான், அவரே வந்து 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். அவர் ஜூன் 13ஆம் தேதி வந்து 6ஆம் இடத்துக்கு போயிடுவார். இருந்தாலுமே வந்து 5ஆம் இடத்துல இருக்கும்போது நல்ல பலன்கள், அதாவது ஜூன் மாதம் ஸ்டார்டிங் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான பலன்கள் வந்து நடக்கும். 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து மன மகிழ்ச்சியை குறிக்கிறது, குல தெய்வத்துடைய அருளை வந்து குறிக்கிறது, உதர பாக்கியத்தை வந்து குறிக்கிறது, ஆள் மனசை வந்து குறிக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள், உள் உணர்வு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த ராசி அதிபதி அங்கே வந்து ஆட்சி பலம் பெற்று குரு பகவானும் அங்கே இருக்கிறதுனால நல்ல யோக பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். குலதெய்வத்துடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. மகர ராசிக்காரங்க ஏதாவது குழந்தை பிறப்பில் ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து இந்த ஆண்டு வந்து முழுமையாக வந்து விலகிரும். ஏன்னா குருவும் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறார். அப்படிங்கும்போது புத்தர பாக்கியம் வந்து உறுதியாக வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அப்புறம் வந்து மன மகிழ்ச்சி, ஆள் மனசு அப்படிங்கிறதும் 5ஆம் இடம் தான். அந்த ஆள் மனசு வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா அந்த 5ஆம் அதிபதி வந்து பலமாக இருந்தால் தான் அது நடக்கும். அப்படிங்கும்போது அந்த 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அங்கே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறத வந்து சிறப்பு. எதையுமே வந்து முன்கூட்டியே உணரக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து ஏற்படும். இந்த மாதிரி நல்ல யோகமான பலன்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். யோகாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் 5ஆம் இடத்துல இருக்கிறது வந்து சிறப்பு. அவர் வந்து பார்த்திங்கன்னா புதனும் சூரியனும் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 15ஆம் தேதி வந்து அவர் மிதுனத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவாங்க. அங்கே வந்து புதன் வந்து ஆட்சி பலம் வந்து பெறுவார். உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் 6ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறதுனால உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். வேலை பார்த்துட்டு இருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து நல்லா அந்த வேலையில் வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறது, வேலை வந்து மகிழ்ச்சியாக செய்கிறது. அதனால் வந்து கடனை எதிர்பார்த்துட்டு இருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு அந்த கடன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ஏதாவது வழக்குகள் நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த வழக்குகள் வந்து உங்களுக்கு சாதகமாக வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து 5ஆம் இடத்துல வந்து குரு பகவான் வந்து சஞ்சாரம் செஞ்சு தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை வந்து பார்வை செய்வார். 9ஆம் இடம் தான் வந்து தந்தை, தந்தை சார்ந்த வர்க்கத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறனால தந்தை, தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும்ங்கிறது வந்து நம்ம தெய்வ வழிபாட்டை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த வீட்டை வந்து அந்த வீட்டில் கேது பகவான் அமர்ந்து அந்த கேதை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால ஆன்மீக நாட்டங்கள் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டை வந்து பார்வை செய்வார். 11ஆம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் வந்து பெற போகிறார். 11ஆம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கிறது. எண்ணிய காரியங்கள் வந்து ஈடேறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா மகர ராசிக்காரங்க வந்து கடுமையான ஒரு கஷ்டமெல்லாம் பட்டுட்டு வந்துட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் வந்து உங்களுக்கு அதிகமான நல்ல பலன்கள் வந்து நடக்கும். தொழில் சார்ந்த விஷயத்திலும் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், மன மகிழ்ச்சி இதெல்லாமே வந்து சிறப்பாக இருக்குது. ஏன்னா இந்த ஒரு வருடம் வந்து குரு பகவான் வந்து உங்கள் ஜென்ம ராசியை பார்க்குறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கிறதுனால மகர ராசிக்காரங்களுக்கு வந்து அதிகப்படியான யோக பலன்கள் வந்து நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கும்பராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.